Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்க்க போகிற நோட்டிஃபிகேஷனோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுதான். ஒன்றும் இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு உங்களோட பேர், அப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அதுக்கப்புறம் கீழே உங்களோட பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நேம் ஆஃப் the post, நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அதனோட போஸ்டிங் நேம் வந்து போட்டுடணும். அதுக்கப்புறம் உங்களோட age limit, education qualification, Aadhaar card number, community certificate. இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க என்னை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா எல்லா கவர்மெண்ட் ஜாப்லுமே இப்போ அப்டேட் பண்ண கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தான் வந்து கேட்குறாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் உங்களோட அட்ரஸ்ஸு, எக்ஸ்பீரியன்ஸ் டீட்டெயில்ஸ் ஏதாச்சும் இருந்தால் அதனோட டீட்டெயில்ஸ். ஓகேவா? ஈஸியாகவே வந்து ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணலாம். நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் ஈஸியாக ப்ரிண்ட் அவுட் எடுத்து அப்ளிகேஷன் போட்டுக்கலாம். ஓகேவா? ஓகே, இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 13 விதமான பதவிகள் வந்து இருக்குது. 8வது படித்தவங்கலேருந்து டிகிரி படித்தவங்களுக்கு வரலாம் தனித்தனியாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஏஎன்எம் அப்படின்ற ஒரு போஸ்ட்டு. அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து +2 வந்து முடிச்சிருக்கணும். அது கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த 2 இயர்ஸு கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். ஓகேவா? இந்த nurse midwife, auxiliary nurse midwifery training course வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு 14,000 ரூபாய் சேலரி ப்ரொவைட் பண்ணுறாங்க. க்ளீனர் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 20 வயசுலேருந்து 35 வயசு வரல இருக்கணும். 8th வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. 8,500 ரூபாய் சேலரி. அப்புறம் ஆப்டோமெட்ரிஸ்ட் அந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்டோமெட்ரியில் வந்து பேச்சுலர் வந்து டிகிரி முடிச்சிருக்கணும். 35 வயசுக்குள்ளே இருக்கணும். 14,000 ரூபாய் சேலரி அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் ஒரு ஒரு போஸ்ட்டுக்குமே வந்து வேரி ஆகுது. நீங்கள் தாராளமாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பிகாம் டிகிரி முடிச்சிருக்கணும், டேலி வந்து தெரிஞ்சிருக்கணும். 16,000 ரூபாய் சேலரி, 40 வயசுக்குள்ளே இருக்கணும். மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர், அதுக்கு வந்து 8th வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். 20 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே இருக்கணும். 8,500 ரூபாய் வந்து சேலரி. இந்த மாதிரி வேரி ஆகுது. அதை நீங்கள் தாராளமாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது ஒரு டெம்பரரியான கவர்மெண்ட் ஜாபு. நான் சொன்னேன் இல்லையா அப்ளிகேஷன் ஃபார்மு, அதை வந்து ஃபில்அப் பண்ணி உறுப்பினர் செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், கோயம்புத்தூர், இந்த அட்ரஸுக்கு தான் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து நேர்லேயும் போயிட்டு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்பீட் போஸ்ட் மூலமாகவும் சென்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் நிறைய வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்கள் டிஸ்ட்ரிக் எது அப்படின்றத வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்றதையும் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களோட நேமு, உங்களோட அப்ளிகேஷனு, அப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அதுக்கப்புறம் முன்னுரிமை ஏதாச்சும் இருந்தால் அதனோட சர்டிஃபிகேட்டு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, இருப்பிடச் சான்றிதழ் அதாவது நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட், ஓகேவா, அதையுமே வந்து கேட்டிருக்காங்க.
ஈஸியாக தான் வந்து டீட்டெயில்ஸ் வந்து ஃபில் பண்ணி சென்ட் பண்ணலாம். இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்துலேருந்து வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மாவட்ட நலவாழ்வு சங்கம், கோயம்புத்தூர் மாவட்டம். ஓகேவா? இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் 24/3/2025. அன்றைக்கி ஈவினிங் 5 மணிக்குள்ளே உங்களுக்கு போய் ரீச் ஆகிற மாதிரி சென்ட் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இல்லை நேர்லேயும் எடுத்துகிட்டு போய் கொடுங்க. ஓகேவா? பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது. அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் மற்ற ஜாப்ஸ்க்கும் நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.